சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த அறுநூத்தி இரண்டு பிணை கைதிகளை விடவே மாட்டேங்குது இஸ்ரேல். ஆனா காசா தரப்புல இருந்து அவங்க வந்து பல விதமான அறிக்கைகள்லாம் கொடுத்துட்டாங்க. மத்தியஸ்தன குழு கூட வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பேசி பார்த்துட்டாங்க. இப்ப மத்தியஸ்தன குழுவுக்கு தான் ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மத்தியஸ்தன குழுவுடைய பேச்சை கேட்டுதான் காசால இருக்கக்கூடிய போராளிகள் மறுபடியும் பாஸ் பண்ணி வச்சிருந்த அந்த பிணை கைதிகள் ரிலீஸை வந்து மறுபடியும் ரெஸ்யூம் பண்ணாங்க, பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்த நேரத்துல அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு பதிலுக்கு விட வேண்டிய மக்களை விடமாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. இதனால அங்க ரொம்ப பெரும் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு காசால இருந்து போராளிகள் சொல்லிட்டாங்க, இனி அறுநூத்தி இரண்டு பிணை கைதிகள் வந்ததுக்கு பிறகுதான் பேச்சுவார்த்தை, இனி எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, யாரையும் விடமாட்டோம், யாருக்கு என்ன ஆனாலும் நாங்க பொறுப்பு இல்லைங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பதிலுக்கு வந்து தரமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேல் மக்களுடைய நலனை கூட வந்து இஸ்ரேல் ராணுவம் கருதுவதில்லை. அவருக்கு வந்து நெத்தன்யாவுக்கு அவங்களுடைய ஆட்சி மட்டும்தான் முக்கியமோ தவிர இஸ்ரேல் மக்களுடைய நிம்மதி முக்கியமே இல்லை. இப்பதான் அந்த மக்கள் வந்து நிம்மதியா இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்கும் போது பிணை கைதிகள் விஷயத்துல இப்படி நடந்துக்கலாமான்னு சொல்லிட்டு காசா தரப்புல இருந்து இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அங்க இஸ்ரேலுக்குள்ள வந்து நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த அறுநூத்தி ரெண்டு பேர்த்து நீங்க விடாட்டினா அடுத்த பிணை கைதி வரமாட்டாங்க, உங்களுக்கு இதுதான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இஸ்ரேலை நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்க நிறைய பிரச்சனை, போர் ஆரம்பிச்சா வெறும் பிணை கைதிகள் மட்டும் இல்ல, அது போக வந்து ஏமன்ல இருந்து தாக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஈராக்ல இருந்து தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு எப்ப வேணா எந்த நேரத்துல வேணா தாக்குதல் வரலாம் அப்படிங்கக்கூடிய அச்சுறுத்தல் இருந்துட்டு இருக்கிறனால அந்த மக்கள் வந்து பிணை கைதிகளுக்கு பதிலாக நீங்க சிறை கைதிகளை விட்டுருக்கணும், இந்நேரம் விடுங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியும் அந்த மக்களும் சேர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனாலும் நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்து விடுற மாதிரியே தெரியல. இதவே காரணமா வச்சு போற ஆரம்பிக்கிற மாதிரிதான் வந்து சில சமிக்கைகள்லாம் தெரியறதாக வந்து மத்தியஸ்தனம் குழு வந்து சொல்றாங்க. ஆய்வாளர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் கட்ட நிறுத்தம் வந்து முடிவதற்குள்ள மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா பிணை கைதிகளையும் வாங்கிடணும். அதுவும் அறுபத்தி நாலு பிணை கைதிகள் இப்போது வந்து காசால வந்து இருந்துட்டு இருக்காங்க பங்கர்ல. அந்த அறுபத்தி நாலுல முப்பத்தி நாலு பேர் தான் உயிரோடு இருக்காங்க, மிச்சவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னா அந்த முப்பது கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளை இப்பவே ஏதாவது பண்ணி வாங்க முடியுமா அப்படிங்கக்கூடிய யோசனையில தான் இஸ்ரேல் இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவங்கள வாங்கிட்டா இறந்து போனவங்கள கணக்கே சொல்ல தேவையில்ல, அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க, அவங்கள மீட்டுட்டு வந்து என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து போற ஆரம்பிச்சிடலாம்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இதுவரையும் வந்து காசாக்குள்ள தாக்குதல்லாம் வந்து நேரடியாக அதிகமாக பண்ணாம இருந்தாங்க போர் நிறுத்தப்பட்டதுல. இப்ப ரஃபால கடுமையான தாக்குதல் பண்ணி ஆறு பேர் இறந்திருக்காங்க. இது இல்லாம இன்னொரு பகுதியிலுமே வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல பிலடெல்பியா காரிடோரு, அதுக்கப்புறம் ரஃபாவுடைய கேட்ல எல்லாம் நிறைய எச்சரிக்கைகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. எப்பையெல்லாம் இவங்க எச்சரிக்கையை அதிகப்படுத்துவாங்களோ அப்பையெல்லாம் இவங்க போர் செய்யறாங்கன்னு அர்த்தம். அதனால மறுபடியும் போர் செய்யறதுக்குண்டான ஐடியால தான் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்ப ரெண்டு விஷயமா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து இப்பவே வந்து போர் ஆரம்பிக்க போறாங்க இஸ்ரேலு, இனி அவங்களுக்கு பிணை கைதிகளும் தேவையில்லை, சிறை கைதிகளும் விட போறதில்ல, இந்த ஆறுநூறு பேர்த்த விடாம வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, சண்டைய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாவதாக இல்ல, அதாவது இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தஞ்சு உயிரோடு இருக்கவங்களையும் வாங்குறதுக்காகத்தான் இப்படி ஒரு பிளானை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம், மூன்றாம் கட்ட போர் நிறுத்தம்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே காணோம். அந்த அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்கு நிலைமை. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தம் வந்துட்டா கூட மூன்றாம் கட்டத்துக்கு எந்த ஒரு உறுதியும் நம்ம கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. அப்ப வந்து நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கு காசால போர் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையில தான் இருந்துட்டு இருக்காரு. அது இல்லாம இன்னைக்கு காசால வந்து முக்கியமான ஒரு அமைச்சர் சொல்லும் போது, நாங்க அவங்கள மன்னிக்க மாட்டோம், எங்களுடைய எல்லா பிணை கைதிகளையும் மீட்டுவோம், காசால இருக்கக்கூடிய போராளிகளை அழிப்போம், காசாவை எங்களுடைய கைவசத்துக்கு கொண்டு வருவோம்னு தான் இன்னும் அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னா இவங்க தற்காலிகமா நிறுத்தி இருக்கிறதே பிணை கைதிகளுக்காகத்தானோ தவிர மற்றபடி வேற எந்த காரணத்துக்காகவும் கிடையாது. இதனால இப்ப மத்தியஸ்தனம்லாம் வந்து நிறைய அழுத்தம் கொடுத்தாலும் இவங்க பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்ரேல் தரப்புல வந்து சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ட்ரம்ப்டே வந்து அவங்க முதல் கட்ட போர் நிறுத்தத்துக்கு தான் பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வர மாதிரி பேசியிருக்காங்களே தவிர இரண்டாம் கட்டத்துக்கு மூன்றாம் கட்டத்துக்கு நாங்க ஒத்து வருவோம்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய நெத்தன்யாகு ட்ரம்ப்புக்கு சொல்லவே இல்லை. அப்ப முதல் கட்டம் மட்டும்தான் உறுதியாக்கப்பட்டதா இருக்கோ தவிர இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட போர் நிறுத்தமே வருமானு தெரியல. ஒரு வாரத்துல ரமலான் ஆரம்பிக்க போது ரமலான்ல எல்லாம் எப்படி இருக்குன்னே சொல்ல முடியாது. போன வருஷம் ரமலான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போர் நின்றோம் நின்றோம்னு எதிர்பார்த்தோம். அப்புறம் ரமலான்லயும் நிக்கல, அதுக்கப்புறமும் நிக்கல, இப்பதான் நின்னுச்சு. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், கடந்த ஒரு வருஷமா நடுவுல எங்கேயுமே நிக்கல, இப்பதான் நின்றுருக்கு. இது வந்து கரெக்டா ரமலான் சமயமா இருக்கு. இப்பவே நிரந்தர நிறுத்தம் வந்தாதான் நல்லது. இல்லாட்டினா ரமலான்ல இன்னும் கொடுமையான விஷயத்தை தான் அந்த மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே அந்த மக்கள் வந்து சாப்பிடாம நோன்புதான் இருந்துட்டு இருக்காங்க. இதுல ரமலான் காலத்துல இன்னும் சிரமத்தை தான் அனுபவிக்கிற மாதிரி ஆயிரும். இறைவனே போதுமானவன். இதெல்லாம் வந்து காசால நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல ஒரு நாலு பகுதியை பிடிச்சி அதை இஸ்ரேலுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த பகுதிகள்லாம் இஸ்ரேலோடு சேர்ந்த இடம், நாங்க எங்களுடைய வேதத்துல பார்த்த இடம் தான் அதெல்லாம், அதனால இனி நாங்க அந்த பகுதிக்குள்ள முஸ்லீம்களை விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. ஜெனினு, துல்கராமு, நெபுலஸ் பகுதியெல்லாம் ஃபுல்லாவே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ரோடெல்லாம் இடிச்சு போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக ரோடெல்லாம் இடிச்சு போடுறாங்கன்னா, திருப்பி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோடை ஃபுல்லா என்ன பண்றாங்கன்னா கொத்தி போட்டு ஃபுல்லாவே வந்து அங்க நிறைய வேலைகளை செஞ்சு வச்சுட்டாங்க. கரண்ட் கம்பத்தெல்லாம் வந்து சாய்ச்சி விட்டு, அதாவது வந்தா இருக்கக்கூடாது யாரும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. எப்படி காசாவை பண்ணாங்களோ அந்த மாதிரி அந்த நான்கு பகுதிகளை பண்ணிட்டு அதை அப்படி கைப்பற்றி வச்சிருக்காங்க. இதே நேரத்துல அங்க நிறைய சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. நேருக்கு நேர் துப்பாக்கி சூடு கூட இன்னைக்கு போயிருக்கு. ரொம்ப கடுமையான சண்டைகளோட தான் வந்து இப்ப வெஸ்ட் பேங்க் நகர்ந்து கொண்டு இருக்கு. வெஸ்ட் பேங்க்ல தான் எப்படி காசால போராளிகள் சண்டை போட்டாங்களோ அந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மத்த எந்த பகுதியிலையும் இப்ப சண்டை போகிறது இல்ல. வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேல் ராணுவமும் அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் வான் தாக்குதல் கூட வந்து குண்டுகள் வீசிக்கொள்றாங்க, துப்பாக்கி சூடல எல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இது வெஸ்ட் பேங்க் உடைய நிலைமை. ஆனா இந்த முகமது அப்பாஸ் எல்லாம் ஒன்னும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல.
இதே நேரத்துல இந்த சவுதி இந்த அறுநூறு பேர்த்த ரிலீஸ் பண்ணாதுக்கு ஏதாவது சொல்றாங்களான்னு கேட்டா அவங்கெல்லாம் எதுவுமே வந்து ஒரு அறிக்கை கூட விடலை, பேசாம எல்லாரும் அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட எதையுமே நம்ம வந்து உடனே எதிர்பார்க்க முடியாது. ஒரு தடவை வந்து என்ன பண்றாங்க, ஸ்ட்ராங்கா வந்து நிக்கிறாங்க. ஒரு தடவை என்ன பண்றாங்க, பேசவே மாட்டேங்கிறாங்க. இந்த ஆறுநூறு பிணை கைதிகளை பத்தி மத்தியஸ்தன குழுவை தவிர வேற யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, அறிக்கை கூட விட மாட்டேங்கிறாங்க. இதே நேரத்துல இஸ்ரேலு இங்க வெஸ்ட் பேங்க்ல தான் இப்படி பண்றாங்க, காசால தான் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா லெபனான்ல இருந்து நாங்க வெளியவே போக மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. அப்படி அடம் பிடிக்கும் போது அங்கிருந்து என்ன சொல்றாங்கன்னா, தலைவர்கள்லாம், லெபனானை சேர்ந்த போராளி குழு தலைவர்கள்லாம், நாங்க ஏதோ பலவீனத்துல உங்க பேச்சு கேட்கிறோம்னு நினைக்காதீங்க, நீங்க தோத்து சமாதானத்துக்கு வந்தனாலதான் போரை நிறுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்ல, நாங்க என்ன பண்ண மாட்டோம்னா லெபனானுக்கு ஒரு கெட்டது நடக்கிறத பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நீங்க எவ்வளவு காலம் வந்து சொன்னதை கேட்கறீங்களோ அது வரையும் தான் நாங்களும் கேட்டுட்டு இருப்போம். இப்ப எங்களுடைய அந்த ஆட்சி இதெல்லாமே என்ன பண்ணிட்டோம்னா, நாங்க அங்க வந்திருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லார் கையிலையும் ஒப்படைச்சிட்டோம். அதனால அந்த கவர்மெண்ட் லெபனான் மேல அக்கறையோட செயல்படுங்க, இஸ்ரேல் அமெரிக்கா பேச்சை கேட்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து தேவைன்னா நாங்க ஹெல்ப் பண்றோம், நீங்க வந்து எங்களுக்கு ஃபேவரா நடந்து கொள்ளுங்க, நாங்க என்னைக்கு லெபனானுடைய நிலைமை சீர்குலைந்தாலும் நாங்க வந்து பொறுப்புக்கு வருவோம் அப்படிங்கிறதை வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழுவுடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இஸ்ரேல் வந்து அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அமைச்சர் வந்து நேத்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நஸ்ருல்லாவுடைய இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. அதுல வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இஸ்ரேலுடைய விமானங்கள் தாழ்வாக பறந்துச்சுன்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அந்த விமானத்தை கொண்டுதான் நஸ்ருல்லாவை நாங்க அழிச்சோம் குண்டு போட்டு, அதே விமானத்தை பறக்க விட்டு எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்காக தான் நாங்க நேத்து அப்படி பண்ணோம் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி இறுதி சடங்கு செய்யறதுல எல்லாம் ரொம்ப கைவந்த கலை வாய்ந்தவங்க தான், ஆனா நாங்க வெற்றி கொண்டாட்டத்தை மட்டும்தான் செலுத்துவோம், இந்த மாதிரி இறுதி சடங்குலாம் நாங்க செலுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லிட்டு, எங்களை யார் பக்கச்சிட்டாலும் இந்த நிலைமை தான், நாங்க இப்படிதான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆனா இவர்களுக்கும் தெரியும் எவ்வளவோ இழப்புகளை ரெண்டு பக்கமே தான் வந்து அனுபவிச்சிருந்தாங்க. இவங்க திருட்டுத்தனமா போய் என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணு பேஜர் அட்டாக் பண்ணாங்க, ரெண்டாவது என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வந்து பங்கர் பிளாஸ்டர் போட்டு என்ன பண்ணாங்க, அழிச்சாங்களோ தவிர இவங்களும் வந்து நேரடியா போர்க்களத்துல இருந்தெல்லாம் எதையுமே சாதிக்கல. தலைவர்களை கொன்றோன்னுங்கிறாங்க, கடைசிக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய வீரர்களை கூட சமாளிக்க முடியாம தான் தற்காலிக போர் நிறுத்தம் வந்திருக்கு. இப்படி வந்து பார்க்கும்போது லெபனானோடையும் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இந்த மூணுமே பத்தாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்க போனோம்னா சிரியா, சிரியால வந்து பெரும் பகுதியை இப்போது இஸ்ரேல் தன்னுடைய கைவசத்துல வச்சிருக்கு. அதுவும் சிரியாவுக்கு தேவையான நீர் வளங்கள் இருக்கக்கூடிய ஏரியா, அந்த டேமு, அந்த மலைன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில ஒரு நாற்பது சதவீதம் இவங்க கையில வச்சிருக்காங்க. சிரியாவுல தண்ணி தேவைப்படக்கூடிய, தண்ணி கொடுக்கக்கூடிய இடமே நூறு சதவீதம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நாற்பது இவங்க கையில இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து கிட்டத்தட்ட சிரியாவுல ஒரு முக்கிய பங்காற்றுறாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து இப்ப சிரியாவும் கையெடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் லெபனான், இன்னொரு பக்கம் காசா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்க், இன்னொரு பக்கம் சிரியான்னு சொல்லிட்டு நாலுலையும் இவங்களுடைய ஆதிக்கத்தை காத்திட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்ப சிரியால வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அறிவிச்சிட்டு இருக்காங்க, இந்தந்த ஏரியால இருந்து சிரியாவை சேர்ந்த எல்லாரும் வெளியேறுங்க, அதை நாங்க வந்து இஸ்ரேல் வந்து பொறுப்பெடுத்துக்க போறோம், இதை நாங்க இஸ்ரேலோட சேர்த்த போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காங்க. சிரியாவை அப்படியே மூணா பிரிச்சுட்டாங்க. ஒண்ணு வந்து பார்த்தா அமெரிக்கா பொறுப்பெடுத்துக்குது, இன்னொன்னு வந்து பார்த்தா இஸ்ரேல் பொறுப்பெடுத்துக்கிறாங்க, மூணாவதா இருக்கிறதா சிரியாங்கிறாங்க. ஒரு சிரியாவை மூணு துண்டா போட்டு ஆளாளுக்கு ஒரு பகுதி எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கக்கூடிய பகுதி எல்லாம் முக்கியமான பகுதிகள். அப்படியெல்லாம் வந்து இவங்க இப்ப வந்து இஸ்ரேல் வந்து சிரியாலையும் அத்துமீறின காரியத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா நிறைய பகுதிகளை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஜூலானி எதையுமே கண்டு கொள்ளல. அதாவது வெஸ்ட் பேங்க்ல காசாலையில இவ்வளோ நடந்தாலும் கூட முழுசா வந்து எடுக்க முடியாது. அதே மாதிரிதான் வந்து பார்க்கும்போது லெபனான்லயும் இந்த எல்லை ஓரத்தை பிடிச்சி வச்சிருக்காங்களோ தவிர லெபனான்குள்ள நுழைந்து எதுவும் செய்ய முடியாது. அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்ல ஒரு சில பகுதிகளை பிடிச்சாலும் ஒட்டுமொத்த வெஸ்ட் பேங்க் பிடிக்கிறதுங்கிறது வந்து சாத்தியம் இல்லாம இருக்கும். காசாக்குள்ள ஒரு பகுதியை கூட பிடிக்கல. ஆனா சிரியாவில மட்டும் எவ்வளவு பகுதியை பிடிச்சாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த ஜூலானி தான். இப்ப கூட அந்த ஜூலானி வாய் திறக்காமையே தான் இருந்துட்டு இருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னெல்லாம் வந்து இஸ்ரேல் சதி திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இறைவனே போதுமானவன்.